கொடி எங்க கொடி? மஞ்ச சகப்ப தூக்கிட்டான். புலி வேட்டையாடி போட்ட மிச்சம். புரியுதா உங்களுக்கு? புலி வேட்டையாடி போட்ட மிச்சம். கருத்து எங்க கருத்து? களவாண்டு போயிட்டான். இந்த கவுண்டமணி எல்லை கடை வச்சிருப்பாப்ல, அங்க வடிவேலும் செந்தில உட்காந்துட்டு கயிறை கட்டி எல்லை இழுப்பாங்கல்ல, அது மாதிரி பாக்குறான். நல்லா பேசுறாங்களே, தமிழ் தமிழ் தேசியம், மொழி, இனம், பற்று, அப்ப நம்மளும் பேசுவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா களவாண்டு நம்ம நம்ம புளிய போட்டோடனே புளிய நம்மளையும் அப்படியே போட்டா ஜெராக்ஸ் காப்பி ஆயிரும், ஈ அடிச்சான் காப்பி ஆயிரும். யானையை போடு, யானை ஏன் போட்டிருக்கோம்? யானை தான் இருந்துச்சு போட்டோம். அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும். அதெல்லாம் கிடையாது விளக்கம். வாகை மலர் கிடைக்காது, வாகை மலர்னு போட்டிருக்காங்க, அது தூங்கு மூஞ்சி மலரான். தெரியலப்பா, கூகுள்ல விக்கிபீடியால தான் கிடைச்சது. கூகுள்ல போட்டாங்க. போட்டு அப்படியே புலியினுடைய எச்சங்களை வைத்து மத்த மிருகங்கள் சாப்பிடுறது போல நாம் தமிழர் கட்சியினுடைய எச்சலில் கட்சி நடக்கிறது. ஒரு கட்சி எச்சி, அது ஒரு கட்சியா மாறிடுச்சு. சினிமால இருக்கிறனால who who ஹூன்னு கூட்டம். இதே ஊருக்கு அஜித் குமார் வரட்டும், கூட்டம் கூடாதா?